Subramania Bharati, A Patch of Land, and welcome to. இப்போது நாம் பார்க்க போகிற இந்த poem a patch of land, இது வந்து ஆக்சுவலாக ஒரு டிரான்ஸ்லேஷன். அந்த ஒர்க்கை வந்து தமிழில் வந்து subramania bharati வந்து காணி நிலம்ன்ற தலைப்பில் வந்து எழுதியிருக்காரு. இதே தமிழ் போயத்தை அப்படியே உஷா ராஜகோபாலன்றவங்க வந்து அ பேட்ச் ஆஃப் லேண்டுன்ற மாதிரி வந்து டிரான்ஸ்லேட் வந்து பண்ணியிருக்காங்க. subramania bharati இவரை பற்றி சொல்லணும்னா, இவர் வந்து ஒரு poet, journalist, Indian independence activist, ஒரு சோஷியல் ரிஃபார்மர்னு சொல்லலாம். இவர் வந்து தமிழ் போயட்ரி, அதாவது மாடர்ன் தமிழ் போயட்ரியோடைய ஒரு முன்னோடின்னு கூட வந்து சொல்லலாம். அதனாலேயே சுப்பிரமணிய பாரதிக்கு வந்து என்ன ஒரு தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்கன்னா, மகாகவி பாரதின்ற மாதிரி வந்து தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கிரேட் போயட் பாரதின்னு சொல்லலாம். ஸோ இவர் வந்து இந்த தமிழ் போயம் மூலமாக நிறையா விஷயங்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, நிறைய அவேர்னஸ் கூட க்ரியேட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். எதை பற்றிலாம் இவருடைய போயத்தில் வந்து பாடியிருக்காருன்னா, பெண் விடுதலையை பற்றி பாடியிருக்காரு, குழந்தை திருமணத்தை பற்றி பாடியிருக்காரு. அதை தவிர பார்த்திங்கன்னா இவருடைய லிட்ரரி ஒர்க்கு மூலமாக தேச பற்று மிக்க நிறையா பாடல்களை வந்து பாடியிருக்காரு. அடுத்து usha rajagopalan இவங்களை பற்றி சொல்லணும்னா, இவங்க வந்து இந்தியாவில் இருக்கிற பெங்களூரை சேர்ந்தவங்க. இவங்க வந்து ஒரு ரைட்டர், டிரான்ஸ்லேட்டர், ஒரு கன்சர்விஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ இவங்க வந்து 3 நாவல்ஸ் வந்து எழுதியிருக்காங்க. 2 வால்யூம் ஆஃப் தமிழ் போயட்ரியை வந்து டிரான்ஸ்லேட் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஒரு ஷார்ட் ஸ்டோரி கலெக்ஷனும் உண்டு. ஸோ பார்த்திங்கன்னா இவங்க வந்து 3 தடவை கன்சிக்யூட்டிவாக வந்து காமன்வெல்த் ப்ராட்காஸ்டிங் அசோசியேஷனுடைய ரீஜனல் ப்ரைஸை வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒரு புக்கை வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அந்த புக்கு பேர் என்னதுன்னா selected poem Subramania பாரதின்ற தலைப்பில் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. அந்த ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா சுப்பிரமணிய பாரதியோடைய போயம் ஒரு சிலதை வந்து எடுத்து அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி இந்த புக்கில் வந்து பப்ளிஷ் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த போயம் அ பேட்ச் ஆஃப் லேண்டை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு இந்த ஒர்க்குக்கான ஒரிஜினல் ஆடியோ ஃபைல் வேணும்டா நம்ம சேனலோடைய டேஷ்போர்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் போட்காஸ்ட்டுன்ற இந்த செக்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஒர்க்குக்கான ஒரிஜினல் ஆடியோ ஃபைல் இந்த போட்காஸ்ட் செக்ஷனில் வந்து கிடைக்கும். இங்கேயும் கேட்டு நீங்கள் என்ஜாய் வந்து பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Subramania Bharati இவர் வந்து காணி நிலம்ன்ற மாதிரி வந்து போயம் வந்து எழுதியிருக்காரு. இந்த போயத்தை அப்படியே வந்து usha rajagopalan வந்து இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. என்ன தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்கன்னா a patch of landன்ற மாதிரி தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தமிழ் வெர்ஷனையும் இங்கிலீஷ் வெர்ஷனையும் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டும் வந்து ஒரே மாதிரி தான் வந்து இருக்கான்னு பார்த்தோம்னா சின்ன சின்ன வேரியேஷனாக நம்மளால் வந்து பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வெர்ஷனில் பாரதியார் எழுதின அந்த தமிழ் போர்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா பராசக்தின்ற அந்த வார்த்தையை வந்து ஒரு தடவை தான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போயமுடைய எண்டில் வந்து பராசக்தின்னு மென்ஷன் பண்ணாமல் அம்மான்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருப்பார். ஆனால் அதே இது இந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து டிரான்ஸ்லேட்டர் வந்து பராசக்தின்ற டேர்மை வந்து ஒவ்வொரு லைனுடைய எண்ட்லேயும் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருப்பார். ஸோ போயமுடைய ஓப்பனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா subramania bharati வந்து காணி நிலம் வேண்டும்ன்ற மாதிரி வந்து ஆரம்பிச்சிருப்பார். அதே மாதிரி தான் இந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்லேயும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. A patch of land I வாண்ட்ன்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாரதியார் வந்து என்ன சொல்கிறாருன்னா அந்த காணி நிலம், அந்த காணி நிலத்துக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தூண்கள் வந்து இருக்கணும், நிறையா பில்லர்ஸ் வந்து இருக்கணும், அது வந்து அழகாக வந்து டெக்கரேட் வந்து ஆகிருக்கணும். அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா 4 செவருடைய ஒரு வீடு வந்து வேணுன்ற மாதிரி கேட்டிருப்பார். அதாவது ஒரு மாளிகை வந்து கட்டித்தர வேணுன்ற மாதிரி வந்து கேட்டிருப்பார். ஆனால் இந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பில்லர்ஸ் எல்லாத்தையும் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வீடு வேணும், ஹவுஸ் மஸ்ட் பி பில்டடுன்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. I want a house build for மீன்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ பாரதி வந்து கேட்டது வந்து மாளிகை, ஆனால் இங்கே வந்து ஹவுஸுன்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டு பக்கத்தில், அந்த மாளிகை பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேணி வேணும், அதாவது ஒரு வெல், ஒரு கிணறு வந்து இருக்கணும். அந்த கிணறை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள் வந்து இருக்கணும். அந்த தென்னை மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கீற்று, அதாவது அந்த தென்னை இலை வந்து நிறையா வந்து இருக்கணுன்ற மாதிரி வந்து பாரதி வந்து கேட்குறாரு. ஆனால் அதே இது அப்படியே இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து நம்ம டிரான்ஸ்லேட்டர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாம் ட்ரீஸ்ன்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் பாரதி வந்து என்ன மாதிரி மரம் வந்து கேட்டார்னா தென்னை மரம் தான் வந்து கேட்டிருக்காரு. அவர் எங்கேயுமே வந்து பனை மரம்ன்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணலை. அடுத்து நம்ம பாரதி வந்து எத்தனை தென்னை மரம் வந்து கேட்குறாருன்னா ஒரு 10-12 தென்னை மரம் இருந்தால் கூட போதுன்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ இந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து எக்ஸாக்டாக வந்து காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கோகோனட் ட்ரீன்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் தமிழ் வெர்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நிலாவோடைய வெளிச்சம் வந்து எப்படி இருக்கணுன்ற மாதிரி பாரதி வந்து மென்ஷன் பண்ணுறாருன்னா, ஒரு முத்துலேருந்து வீசக்கூடிய ஒளி மாதிரி அந்த இடம் ஃபுல்லாக வந்து எப்படி இருக்கும்னா நிலாவோடைய ஒளி வந்து இருக்கணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதே இது இங்கிலீஷ்லேயே வந்து எக்ஸாக்டாக வந்து டிரான்ஸ்லேட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதோடு சேர்த்து பாரதி வந்து என்ன வந்து கேட்குறாருன்னா, அவருடைய காது பக்கத்தில் வந்து குயிலோடைய பாட்டு சத்தம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி வந்து கேட்குறாரு. அதே தான் அப்படியே இங்கிலீஷ்லேயே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து என்ஜாய் பண்ணுற விதமாக அங்கே வந்து ஒரு தென்றல் காற்று வரணுன்ற மாதிரி பாரதி வந்து கேட்குறாரு. அதே மாதிரி தான் இங்கே இங்கிலீஷ்லேயும் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடலுக்கு நடுவில் பாரதி வந்து என்ன வந்து கேட்குறாருன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ஜாய் பண்ணுற மாதிரியும் அந்த விஷயத்துங்கள்லாம் வந்து இன்னொருத்தர்கிட்ட ஷேர் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து ஒரு பத்தினி பெண் வேணுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணுறாரு. ஆனால் இங்கே இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா யங் ஒய்ஃப் I வாண்ட்ன்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்து அந்த பத்தினி பெண்ணோட சேர்ந்து நிறையா வந்து கவிதைகள் வந்து பாடணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. பாடி நாங்கள் வந்து இந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கிறப்போ, இந்த காட்டு வெளியில் நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறப்போ நீதாம்மா எங்களை வந்து காவல் காக்கணுன்ற மாதிரி பராசக்தி கிட்ட வந்து வேண்டிக்கிறாரு. அதே மாதிரி தான் இந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்லேயும் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் பாட்டு பாடி சந்தோஷமாக இருக்கிறப்போ இந்த ஓப்பன் லேண்டில் நீங்கள் தான் வந்து எங்களை வந்து கைடு வந்து பண்ணணும், எங்களை வந்து பாதுகாக்கணும் பராசக்தின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் தமிழில் வந்து அவர் வந்து அம்மான்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த டிரான்ஸ்லேஷனில் வந்து பார்த்திங்கன்னா பராசக்தின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த போயமுடைய எண்டில் நம்ம பாரதி வந்து ஒரு வேண்டுகோளோடு வந்து முடிச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாட்டில் நான் ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே வந்து எனக்கு வந்து சாத்தியமாகணுன்ற மாதிரி வந்து கேட்குறாரு. அதே மாதிரியே இந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்லேயும் இதே விஷயத்தை தான் வந்து மென்ஷன் வந்து பண்ணுறாங்க. நான் இந்த பூமியில் இருக்கிறதுக்குள்ளேயும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு வந்து கிடைக்கணுன்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணி இந்த போயத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.